எல்லோருக்கும் வணக்கம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த வெள்ளத்துல பயங்கரமா நாங்க என்ஜாய் பண்ண போறோம்.
ஆமா,
நான் இந்த புயல்னா புயல்னா சொன்னாங்க, அதை பத்தி
பொங்கல் புயல்
fengal puyal.
ஆ பொங்கல் புயல். இந்த பொங்கல் புயல்ல வந்து சட்டி ஊத்தி சாப்பிடலாமா?
சட்னி ஊத்தி சாப்பிடலாம்.
ஏய் கேலி கிண்டல்லாம் வேணாம், அவங்க அவங்க வேதையில இருப்பாங்க, ஏதோ நம்ம ஜாலியா இருக்கிறோமா.
நம்ம சந்தோஷமாக வேறு நம்ம வேலையில தான் இருக்கிறோம்.
எங்களுக்கு எங்களுக்கு வந்து வருஷத்துல இது ஒரு திருநாள் திருநாள் திருவிழா மாதிரி இது எங்களுக்கு.
திருவிழா மாதிரி
இந்த திருவிழா வந்து இந்த திருவிழாவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெள்ளம் வர டைம்ல நாங்கள் டீ ஊட்டி யார் ஃபர்ஸ்ட் மிதக்குறா ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது தான் வருஷம் வருஷம்.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து அவங்க ஊர்ல ஏரி ஆறு குளம்லாம் இருக்கும். சென்னையில இருக்கோம் நாங்க அடிக்கடி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், நம்மளும் குளத்துல குளிக்க முடியல, ஏரியில குளிக்க முடியலன்ட்டு. அந்த ஏரியில குளிக்க குளிக்க முடியலன்ற க கவலையை போகிறதுக்காக இறைவனே கொடுத்த ஏரி தான் இது. அதனால இந்த ஏரியில நாங்க வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் மழை வந்துச்சுனாலும் கவலையா இருப்போம்.
ஆமாம்,
ஆனா அதையும் நாங்க ஜாலியா சந்தோஷமா இருப்போம்.
வருஷம் வருஷம் அது இயற்கை சீற்றம், இதெல்லாம் வரணும். வந்தாதான் இந்த தண்ணி பஞ்சம் இருக்காது. என்னண்ணா தண்ணி பஞ்சம்லாம் இருக்காது.
ஆமா ஆமா.
நான் நல்லா நாடு செழிப்பாக இருக்கும். விவசாயிங்கெல்லாம் வந்து நல்லா இந்த டைமில் வந்து அறுவடை பண்ணதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் மழை அதிகமாக வந்தாலும் முடியாது தான்.
ஆனா நீங்க இவ்வளவு நேரம் பார்த்துருக்கீங்களா, இப்போ பாருங்க, இதுதான் எங்க ஏரியா.
ஆனால்
எப்பவுமே இந்த இடத்துல இவ்வளவு தண்ணி தான் நிற்கும்.
ஆமாம்
ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் வருஷம்.
பாருங்க, இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா
வண்டி வண்டி அது லாரி வருது, லாரி வருது, லாரி.
லாரியா இரு நான் வரேன், நான் லாரி ஆகிட போறேன்னா.
அல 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 சைடால இருக்கிற செயற்கை அலை எங்களுக்கு அலை ஏற்பட்டு செயற்கை.
ஏ அல வந்து அல வந்து தீர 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 தீரம்
சரி போயிடுச்சுடா, சரி.
ஜீவிகளே வாடா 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 அலாடிக்கிறா வாடா டேய் டேய் வாடா. ஏய் என்னப்பா சரி மிஸ் பண்றப்பா நீ அலாடிக்கிறதுல நீ என்னப்பா இவன் ஃபோன் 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 என் பாக்கெட்ல இருக்கிறது ஈரமா இருக்குது.
காசு குத்து வர இருப்பாங்கடா, அலைய நம்மளாம் இயற்கையா வர.
இதுல வேற நான் போனை சொன்னேன் உஷாரா வச்சுக்கிறேன்னு என் பாக்கெட்லேயே கொடுக்குறான். என் பாக்கெட்ல ஈரமாகுது லோயர்லாம். ஓகே மஜாப்பா மஜாவா குளிச்சுக்கிறாங்கப்பா. ஏறியா குளிங்க எல்லாரும். டேய் இது எப்படி ஆகுது குளிக்கிறதுக்கு? ஜாலியா இருக்குதா? குளிவா.
போயிடுவாங்க. நடுங்குதுடா குழந்தைக்கு, நடுங்குதுடா நடுங்குதுடா நடுங்குதுடா.
காட்டு மேஸ்திரி
அந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் போட்ட மாதிரி இது இப்போ.
மேஸ்திரி மேஸ்திரி
என் சிலந்தியின் வலையா.
மேஸ்திரி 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 மேஸ்திரி.
நான் கொஞ்சம்
ஏய் உக்கரே ஏய்
ஓகே ஓகே, நீ வந்து நான் உன்னை வந்து
வச்சிரு வச்சிரு மேஸ்திரி வச்சிரு.
இந்த கை வந்து சுத்துற விளையாட்டி தான் போட்டு அப்படியே எப்படி என்ஜாய் பண்ற பாருங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே எங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தான். மழை வந்தாலும் சரி, வெயில் வந்தாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நாங்கள் ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். அதை பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி எங்கள் ஏரியா உள்ள வியாசர்பாடி முல்லை நகர் சைடில் பயங்கரமான தண்ணி. அவங்கவுங்க இந்த புயலை வீட்டில் வந்து டீ காஃபி சாப்பிட்டுன்னு நீங்கள் வந்து செய்தியை பார்த்துன்னு இருப்பீங்க. ஆனால் நாங்கள் பாருங்கள் இருக்கிற டீப்பெல்லாம் காற்று வச்சுட்டு வந்து என்ஜாய் பண்ணிருக்கிறோம்.
நான் தான் உங்க மிஸ்டர் பேர். இந்த வியாசர்பாடி காட்டுல நீங்க உயிர் வரது எப்படி நான் உங்களுக்கு கத்தர போறேன். ஏய்
நான் தான் உங்க டயர், அவர் பேர் நான் டயர். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து போட்டு போட்டு வந்து அடி அடி எப்படி இருக்கு?
ஏய் ஒரு செருப்பு கொடு.
ஒரு செருப்பா?
நீங்கள் போட்டு இந்த கொப்பா டப்பாவில் சொருகி போறீங்க. வாங்க இப்படி வாங்க.
பஸ் வர பஸ் கர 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 கர.
சரி, நான் அதுக்குள்ள வேற வேற
நீங்க உயிர் வார தேவைப்படுனா இந்த துடுப்பு இந்த இந்த செருப்பு கூட நீங்க துடுப்பா பயன்படுத்திக்கலாம்.
ஆமா,
இந்த டைம்லயே செல்ஃபி எடுக்கிறாங்க பாருங்க. இதை பத்தி என்ன உங்க கருத்து?
நீங்க என்ன சொல்லுங்க.
இந்த டைம்ல நம்ம ஜிம்கிலே வந்து ஒரு ஃபேன்ஸ் வந்து போட்டோ எடுத்துட்டு போறாரு.
நன்றிண்ணா நன்றிண்ணா.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த இந்த செருப்பை நீங்க துடுப்பா பயன்படுத்திக்கலாம்.
அண்ணா இப்போ
மிகவும் அழகாக துடுப்பு போடுவதற்கு நீங்க செருப்பையும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆமா ஆமா
இப்படி போட்டா பின்னாடி போகும், இப்படி போட்டா முன்னாடி வரும்.
அரே பாச்சா பாச்சா மேஸ்திரி
அண்ணா, இப்போ நீங்க எங்கண்ணா இங்க வீடு இருக்கீங்க?
நான் வந்து கோல்டன் காம்ப்ளெக்ஸ் நான்.
கான்ஃபரன்ஸ் உள்ள இருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இந்த தண்ணியை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க நம்ம ஏரியா பத்தி?
வருஷம் வருஷம் தான் வருது இந்த மாதிரி தண்ணி வருது.
நம்ம ஆனா என்ன பண்ணுவோம், நம்ம கஷ்டப்படுவோமா? நம்ம என்ஜாய் தான் பண்ணுவோம்.
ஆமாம், எங்கே தான் பண்ணுறோம் நம்ம?
ஆமா, அவ்வளோதான்
இந்த இது பார்க்கல இப்போ. அதெல்லாம் இந்த மாதிரி தான் நம்ம என்ஜாய் பண்ணுறோம். வருஷம் வருஷம் வருது இந்த மாதிரி.
அவ்வளோதான் அவ்வளோதான் ஜாலி தான்.
ம்.
இருந்தாலும் சேஃப்டியாக போங்க. கீழே பாட்டிலோட வீட்டுலாம் இருக்குது, பத்திரம்.
ஆ.
ஆமா, இங்க பாருங்க. அடே பாச்சா ரஜினி வேறுகிறா. அடே எப்படியோ பாத்தீங்கன்னா ஒரு ஈசிஆர் ரெசார்ட்ல இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா ஈசிஆர்லாம் இல்ல, இது வியாசர்பாடி. எவ்வளவு என்ஜாய்மெண்ட் பாத்தீங்களே.
சூப்பர் என்ஜாய்மெண்ட்ல, சூப்பர் என்ஜாய்மெண்ட்ல பயங்கரமா இருக்குல்ல.
என்னெல்லாம் கோத்து விடாதீங்கப்பா.
மேஸ்திரி அதுதான் அடியும் ஜாலி.
ஏய், உங்களோட கப்பல் உங்களோட கப்பல் இந்த சைடு வருகிறது.
கப்பல் இல்லடா, செருப்புடா.
இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ, ரொம்ப புது புது வேலை இது, வருஷம் வருஷம் படுற அனுபவம்.
ஏ இங்க இங்க ஏ முத்து துடுப்பு வேற
ஆனா இது இந்த அனுபவம் முடிச்சதுல கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல தான் அனுபவம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆமா, இங்க பாருங்க.
அழகா துடுப்பு போட்டு அழகா டிராவல் பண்ணலாம். நீங்க அழுத்திக்க வேணாம், பதட்டப்பட வேணாம். அழகா துடுப்பு போட்டீங்கன்னா நீங்க இந்த போட்ல அழகா போகலாம்.
ஆமா, நீங்க வந்து இஎம்ஐல வண்டி, ஏசி, ஃப்ரிட்ஜு, டிவி இதெல்லாம் வாங்குறீங்க. அது கட்டுறதுக்குள்ள இந்த மாதிரி மழை வந்து காலி ஆயிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த டயர் வாங்கிக்கோங்க. பால் பாக்கெட்டு பால் பாக்கெட்டு மெயின் வச்சு
ஆமா ஆமா, நாங்க பைக் வாங்குறோமோ இல்லையா, வருஷம் வருஷம் அந்த டயரை ரெடி பண்ணி வச்சிடுறோம்.
டயர் வாங்கி வச்சுதான் உங்களுக்கு பதினோராம் மாசம் பன்னெண்டாம் மாசம்
ஏன்னா எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு மழை வருது தெரிஞ்சு போச்சு, அதனால நாங்க டயர் வாங்கி வச்சிடுறோம்.
அதான் எப்படியோ வந்து.
வணக்கம், நான் தான் உங்களுக்கு ganamuthu. இன்று பார்த்தீங்கன்னா ganamuthu மீடியாவில் வந்து சிறப்பான நிகழ்ச்சியாக நம் நம்ம ஏரியாவில் வியாசர்பாடி பகுதியில் முல்லை நகர், எம்கேபி நகர் மற்றும் முல்லை நகர் திருவிழா பெட்ரோல் பங்க் அனைத்தும் வந்து பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் நாம் வந்து இங்க வந்து விசாரிக்க வந்திருக்கோம். மிஸ்டர் மைக்,
ஆ, அது வந்துட்டு அது வந்துட்டு.
எங்க இருக்கீங்க? நீங்க வந்து எந்த இடத்துல இருக்கீங்க?
நான் வந்து பாத்தீங்கன்னா வேசார்பேட்டில் தான் இருக்கேன்.
வியாசர்பாடி இருக்கீங்களா? ஏன் பக்கத்துல தான் இருக்கிறாரா?
பக்கத்துல
ஓகே, இந்த இந்த வெள்ளத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ன நினைக்கிறேன் பத்தி அங்க பத்தி அண்ணனை பாத்தீங்களா, ஜாலியா இருக்கேன். ஆனா மத்தவங்களாம் கரண்ட் இல்லாம பால் பாக்கெட் இல்லாம துக்கமா இருப்பாங்க. என்னால அப்படி இருக்க முடியாது, ஜாலியா இருக்கேன்.
துடுப்பு துடுப்பு போடும் போது பதட்டப்படக்கூடாது. நீங்க ரொம்ப பதட்டப்பட்டு துடுப்பு போட்டீங்கன்னா போட்டு போவாது. அழகா மெதுவா போட்டீங்கன்னா
சூப்பர் இருக்கணும் அப்படிக்கா போறா.
ஓகே, வியாசர்பாடி பகுதியில் இந்த மாதிரி சமயத்தில் வந்து பால் பாக்கெட் விலை வந்து வாங்கி விற்பவர்கள் வந்து ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாயெல்லாம் விற்கிறாங்க. இது எப்பயும் வந்து இந்த ஏரியாவில் நடக்கிற விஷயம் தான். தக்காளி ரேட்டு முதல் கொண்டு வந்து வெங்காயம் அனைத்தும் வந்து ரேட் அதிகமாக விற்க விற்று கொண்டு இருக்கின்றது. இதுதான் வரோம். அடிக்கடிக்கு நாங்கள் இப்படி தான் ஃப்ளோவில் பேசினே இருப்போம். அப்படியே ட்ராவல் பண்ணலாம் வாங்க.
அதான் ஒத்துச்சு உன் கை.
மாட்டு மாரி இப்ப காட்டி.
நான் என்னை பத்தி கேளலாம் மாமா, என்னை பத்தி கேள், ஏழை பத்தி கேள். இந்த பால் பாக்கெட் இல்லைண்ணா. ரெடி ரெடி ரெடியா?
ஏய் அதான்
நம்மளோட ஜிமிக்கிரி இணைந்துள்ளார்.
வணக்கம், நான் தான் உங்க செய்தியாளர் முத்து ganamuthu. இப்போது நம்ம கூட யாரு டிராவல் பண்றாரு பார்த்தீங்கன்னா இணைந்திருக்கிறது வந்து நம்ம புளியாந்தோப்பு ஜிமிக்கிளி. ஜிமிக்கிளி, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வெள்ள இந்த புயலை பத்தி?
இந்த புயலை பத்தி என்ன நினைக்கிறது? வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். தண்ணி இங்கே எப்பவுமே தான் இருக்கு. இந்த வருஷம் தண்ணி வருதுன்னா அடுத்த வருஷமும் தண்ணி தான் வரும். ஆமா, அதனால வந்து இது எங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் பாருங்க.
அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு அவரை பாடுறான்.
இருங்க இருங்க இருங்க.
மழையில வியாபாரத்தை உரா உரா போட்ட உரா போட்ட உரா.
ஐயோ ஐயோ, ஏன்னா பேட்டி போட்டுலாம் கொட்டிங்க போதுலாம்.
பேட்டி
பாத்தீங்களா, அவருக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம். பேட்டி கொடுக்க மாட்டேன். அவர் எவ்வளோ கஷ்டமா சைக்கிள், அவங்க வீட்டுக்கு பிஸ்கெட்டு, தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போறாரு.
என்ன காமெடி பாத்தீங்களா? இது மைக்கு நினைச்சிட்டு நான் பேட்டி கொடுக்க மாட்டேன்னு ஓடுறாரு.
பாத்தீங்க, அதான் அதான் என்னன்னு பாத்தீங்கன்னா,
மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு பாத்துக்க. மென்டாலிட்டியா வந்து பாதிக்கப்படுறாங்க இந்த வேலை தனியால.
இப்போ வந்து நார்மலா ஒரு பால் பாக்கெட் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய். இந்த வெள்ளம் புயல்னால வந்து ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் நிற்கிறாங்க. இந்த கேமராமேன் கை உதறி ரொம்ப குளிர்தோ. வாங்க வாங்க.
உங்களுக்கு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த குப்பை தொட்டியோட சைஸ் ஹைட் என்னன்னு தெரியும். சுமார் ஒரு ஒரு மூணு அடி இருக்கு இந்த குப்பை தொட்டி. இந்த குப்பை தொட்டி பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லா ரொம்ப இருக்கு. இப்போ நம்ம இந்த டைம்ல எடுத்தோம்னா ஒயிட்டா இருந்தா கூட அப்படியே அழுகா வரும். இந்த குப்பை தொட்டியோட ஹைட் தெரியுதுல, இந்த ஹைட் தான் இப்போ தண்ணி இங்க இருக்குது. இது வந்து ஒரு நாள் பெய்த மழைக்கே இந்த தண்ணி. இதுவும் சுமார் தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் நீடிச்சுன்னா எங்க ஊர்ல இவ்வளவு தண்ணி வந்துடும். எப்படின்னா ஜாலியா இருக்குதா? ஜாலியா இருக்குதா? ஜுரம் வந்தா உங்க அம்மா அடிக்க மாட்டாங்க. ஏன்? நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு காசு கொடுப்பேன். நீ நினைக்கிறதுக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு காசு கொடுமா?
டேய் டேய் டீ போடு டீ போடு.
வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா இரவு இருக்கும், பகலும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இந்த புயல்ல நீங்க வந்து துன்பமா தான் இருப்பீங்க. கரண்ட் இல்லாம உங்ககிட்ட போன் இருக்கும், அதுக்கோசரம் நாங்கள் வீடியோ வந்து ஜாலியா போடுறோம். முடிஞ்ச அளவுக்கு
தண்ணி எடுத்து ஊத்தி விடுங்க இவர் மேல.
என்ன கல்லு தூக்கி
கஷ்டம்லாம் சொல்லாத.
இல்ல இவரு
கல்லு தூக்கி அடிப்பாங்க ஜனங்க. சப்போர்ட் போதும்.
இல்லைங்க, நாங்க வந்து இன்னமே கஷ்டத்திலும் துன்பத்திலும் சிரிச்சுனே இருப்போம்.
இல்ல
நாங்க சந்தோஷப்படுற மாதிரி இந்த வீடியோ பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுறதா நம்ம வீடியோ போறோம். தொடர்ந்து கானா முத்து மீடியாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வருத்தத்துல வெள்ளத்துல மீட் பண்ணுவோம்.
மறக்காம பெல்
பாய்.
தல் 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 தல்.
பட்டன் அடிச்சிருங்க.
தள்ளு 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 தள்ளு.
ரோஜா ரே ரோஜா ரோஜா ரே ரோஜா.
ஓ ரோஜா, ஓ ரோஜா.
ஓட்டாடி போக்குது.